இந்த மாதிரி வெள்ளம் என்கிட்ட வச்சுக்காத, இன்னைக்குள்ள வந்திருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். டேய் மீகா கொண்டாடா, அந்த பையன் இருக்கட்டும். டேய் அவன் கணக்கு எழுதுங்கடா. எவ்வளோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. 10க்கு 40 வாங்கினா தான் என் வாழ்க்கையில பொழப்பே ஆகுது.
சகேயு மகிழ்ச்சியாயிருந்தான்.
பின்னாடி வரணும். ஏய், பின்னாடி வாடா.
சகேயு வெளியே நடந்து போனான்.
நம்ம தான் சந்தோஷமா இருக்கோம், ஆனா ஒரு நிம்மதி இல்லையே. இவ்வளோ பணம் இருந்தோம். என்ன யாரோ அழுவ சத்தம் கேக்குது. சரி, நம்ம வீட்டுக்கிட்ட போய் ஒட்டு கேட்கலாம்.
இந்த சகேயுனால என் வாழ்க்கையே அழிஞ்சு போயிடுச்சே. நான் பணம் இல்லைன்னு சொல்லி இந்த சகேயு கிட்ட கடனை வாங்கினேன். இவன் 1 ரூபாய்க்கு 4 ரூபா வட்டி போட்டு என் பணத்தை எல்லாம் அழிச்சிட்டானே. எனக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லையே. என் பையனை நான் எப்படி படிக்க வைப்பேன்? நான் என்னத்தை சாப்பிடுவேன்? எனக்கு யார் உதவி செய்வா? ஆண்டவரே, இந்த சகேயுவை பார்க்க மாட்டீங்களா? ஆண்டவரே, இந்த சகேயுவை கேட்க மாட்டீங்களா?
சரி சரி.
ஆண்டவரே. சகேயு எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அவன் வீட்டுக்கு சோகமாக நடந்து போனான். அப்பொழுது மக்கள் பேசிக்கொண்டிருப்பதை சகேயு கேட்கிறான்.
ஏ அர்க்கானி, ஏ ஏசப்பா வந்திருக்காரம்மா நம்ம கிராமத்துக்கு. அப்படியா? ஆமா, ஏசப்பா அங்க வந்து எல்லா வியாதியா இருக்கிறவங்க, பிசாசு பிடித்திருக்கிறாங்களே அப்பா, எல்லா எவ்வளோ சூழ்நிலைகளுக்குள்ள கடன் பிரச்சனையில எப்படியெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் ஏசப்பா தொட்டாவே அவங்களுக்கு எல்லாம் நல்ல சுகம் உண்டாகதான் இருக்கானே.
பின்னாடி தள்ளி விடு.
அப்படியா? ஆமா. அப்போ நாமளும் போலாமா? ஆமா, நம்மளும் எல்லாரும் போய் ஏசப்பா போய் பார்த்து அற்புதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாமா? போலாம் இருக்கா நீ வா.
ஆமா, ஏசப்பா வந்திருக்கார்.
என்னது இயேசுவா? இயேசு கிட்ட கேட்டா நிம்மதி கிடைக்குமா? சமாதானம் கிடைக்குமா? எவ்வளோ வசதி இருக்கு, ஆனா ஒரு நிம்மதி இல்லையே, தூக்கலையே. நம்மளும் தேடி பார்க்கலாம் இயேசுவை.
சகேயு தன் உள்ளத்தில் இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் உண்டாயிற்று.
அப்போ இயேசுவை பார்த்துட்டா எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குமா? சமாதானம் கிடைக்குமா? என்னால இயேசுவை பார்க்க முடியுமா? நான் தான் ஒரு பாவியா இருக்கிறேனே, அநியாயமா வட்டி வாங்கி என் பொழப்ப நடத்துறேனே, ஜனங்கள்லாம் என்னை திட்டுறாங்களே.
சகேயு வெளியே போய் ஒருவரிடம் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று கேட்கிறான்.
ஐயா, நான் இயேசுவை பார்க்கணும். ஐயா, நான் இயேசு கிட்ட பேசணும். இயேசு என்கிட்ட பேசுவாரா? அவரை பார்க்கணுன்னா நான் எங்க போய் பார்க்கணும்?
சகேயு, இயேசு எல்லாரோடைய பாவங்களையும் மன்னிக்குதான் இந்த பூமியில பிறந்திருக்காரு. உன்னோட பாவத்தையும் மன்னிப்பாரு சகேயு. நீ அநியாயமா வட்டி வாங்கி எத்தனையோ பேர்த்தோட வாழ்க்கையை அழிச்சிருக்க. ஆனா உன்னையும் இயேசு பாப்பாரு, உங்ககிட்டயும் இயேசு பேசுவாரு. இன்னைக்கு நம்ம ஊருக்கு தான் வராரு சகேயு. ஏசப்பா வராருன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க.
இயேசு வர்றாரு, இயேசு வர்றாரு,
இயேசு வராரு, இயேசு வராரு,
இயேசு வராரு, இயேசு வராரு.
இயேசு வராரு, இயேசு வராரு.
என்னது, இயேசு வராரா? இயேசு வராரா? நான் வர குள்ளியா இருக்கிறேனே, எல்லாம் நிறைய ஜனங்கள் இருக்காங்களே, நம்ம எப்படி பார்க்கறது? என்ன பண்ணலாம்? பேசாம ஆட்டு மேல ஏறலாமா? வேண்டாம் வேண்டாம், தள்ளி விட்டுறோம். மாட்டு மேல அது மான கத்தி விட்டுரும். பேச ஒட்டகத்துல, சீச்சி ஒட்டகத்துல ஏற முடியாது. இப்ப என்னதான் பண்ணலாம்? இப்ப என்னதான் பண்ணலாம்? அங்க ஒரு அத்தி மரம் இருக்குதே, அது மேல ஏறி நின்னா நம்ம ஏசப்பாவை பார்க்கலாமே.
சகேயு வேக வேகமாக அவசரமாக ஓடிப்போய் அந்த மரத்தின் மீது ஏறி நின்று கொண்டான். இதோ இயேசு வரப்போறாரு அப்படிங்கிற ஆவலோடு அவன் பார்த்து கொண்டிருக்கிறான்.
ஓ, இயேசு இப்படிதான் இருப்பாரா? இயேசுவோட முகம் எவ்வளவு பிரகாசமா இருக்குது. ஏசப்பா, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா. உங்க முகத்தை என்னால நேரடியா பார்க்க எனக்கு தகுதி இல்லை ஏசப்பா. என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க. எனக்கு ஒரு சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க ஏசப்பா.
இயேசு அந்த இடத்திற்கு வந்தார். சகேயு நின்று கொண்டிருந்த அந்த மரத்தின் கீழ் வந்தவுடன் நின்றார். மேலே மரத்தின் மேல் நிற்கிற சகேயுவை அண்ணாந்து பார்த்தார். அப்பொழுது சகேயு என்று இயேசு கூப்பிட்டார்.
சகேயுவே, இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்.
இயேசு என்னை பார்த்துட்டாரு. ஆமா, என் பேர் எப்படி இயேசுவுக்கு தெரியும்? அதுதான் யோசிக்க நேரம் இல்லை. சரி, நம்ம உடனடியே கீழே போலாம்.
இயேசுவும் சகேயுவும் சகேயுவினுடைய வீட்டை நோக்கி நடந்து போனார்கள். அங்கே சகேயு இயேசுவினிடம் பாதப்படியில் விழுந்து, இயேசுவே, என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டான். நான் செய்த என்னுடைய பாவத்தை மன்னியுங்கள், நான் ஒரு பணத்துக்கு 4 பணம் வட்டி வாங்கினேன், இந்த பணத்தை எல்லாம் திருப்பி நான் செலுத்துகிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி இயேசுவிடம் பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டான்.
இன்று இந்த வீட்டிற்கு இரட்சிப்பு வந்தது. இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று.